Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆதவ் அர்ஜுன் ரெட்டி விடுதலை சிறுத்தைகளுடைய துணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். ஆறு மாத காலம் அவர் அவரோடு விடுதலை சிறுத்தை தொண்டர்கள், நிர்வாகிகள் யாரும் தொடர்பு கொள்ளக்கூடாது. இது அந்த கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் இதை அறிவித்திருக்கிறார். இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை அவசர அவசரமாக கட்சியிலிருந்து அனைத்து பொறுப்புகளிலும் விடுவிக்க வேண்டிய தேவை இதுவரை அண்ணன் திருமாவுக்கு வந்ததில்லை. செல்வ பெருந்தகையை விடுவிக்கவில்லை, குடந்தை அரசனை விடுவிக்கவில்லை, தடா பெரியசாமியை விடுவிக்கவில்லை. ஆனால் வேண்டி விரும்பி தன்னோடு வைத்துக்கொண்டு துணை பொதுச் செயலாளராக்கி தான் பேச நினைப்பதெல்லாம் தான் பேச நீ பேச வேண்டும், இப்படி பேசச் சொல்லி ரசித்த இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை தவிர்க்க முடியாமல் விருப்பமில்லாமல் கட்சியிலிருந்து ஆறு மாத காலம் நீக்கி வைத்திருக்கிறார். இந்த ஆறு மாத காலம் க கழித்து நீ அமைதியாக இருந்தால் நான் உன்னை இணைத்துக் கொள்ளுகிறேன். ஆறு மாதம் கழித்து அரசியல் நிலைகள் மாறலாம், அப்பொழுது நீ மீண்டும் இணைத்து கொ இணைத்துக் கொள்ளுவேன் என்பதுதான் அந்த செய்தியினுடைய சாராம்சம். ஆறு மாதம் கழித்து அரசியல் நிலைப்பாடு மாறலாம், கூட்டணிகள் மாறலாம், கொள்கைகள் மாறலாம். இப்படி ஆறு மாத காலம் மிக அவசரமான காலம் இது எனக்குத்தான் என்று அவர் அறிவித்திருக்கிறார். ஆனால் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியா அவர்கள் ஆறு மாத காலம் அமைதியாக இருந்தால் அவருடைய அரசியல் அஸ்தமனமாகிவிடும். அர்ஜுன் ரெட்டி யார் என்று தமிழக மக்களுக்கே தெரியாது. ஆறு மாத காலம் தமிழ்நாடுடைய பட்டி தொட்டியெல்லாம் விடுதலை சிறுத்தைகளுடைய நிர்வாக கடை கோடி நிர்வாகி வரை திருமாவை தெரிந்த அத்தனை பேருக்கும் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தெரியும். காரணம், ரவிக்குமாரை தெரியாது, ஆளூர் ஷானவாசை தெரியாது, சிந்தனை செல்வனை தெரியாது. ஆனால் அர்ஜுன் ரெட்டியை தெரியும். காரணம், துணை முதலமைச்சர் ஆக்குவது தான் என்னுடைய நோக்கம். இதுதான் நீங்கள் இந்த கார்ப்பரேட்டு கள்ள லாட்ரி அர்ஜுன் ரெட்டியினுடைய நோக்கம். இவர் முழுக்க தமிழக அரசியலில் அரசியலுடைய நோ ருசியை தெரிந்து கொண்டது விடுதலை சிறுத்தைகள் இணைந்த பிறகுதான்.
அறிக்கை, பத்திரிகையில் அறிக்கை, அனைத்து கட்சி தலைவர்கள் அறி அறிக்கை வருகிற வருகிறதை போல நீங்கள் இரண்டாம் கட்ட தலைவனாக விடுதலை சிறுத்தையிலே வளர்ந்து விட்டார் இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. இவர் திமுகவுக்கு சிம்ம சொப்பனம். திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் இவரை எதிர்த்து அறிக்கை விடுகிறது. விடுதலை சிறுத்தைகளுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் அறிக்கை விடுகிறார்கள். vijay தன்னோடு இணைத்துக் கொள்ளுகிறார். vijay மாநாட்டுக்கு நிதியுதவி செய்கிறார். இப்படி எல்லா வகையான அரசியல் பரபரப்புகளும் இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை சுற்றித்தான் வருகிறது. வந்தது, வந்து கொண்டிருந்தது. திமுகவே வெளியே வந்து நீ எங்களோடு இணைந்து கொள், தயவுசெய்து பரபரப்பு அரசியல் திமுகவை நோக்கி செய்யாதே, அப்படி செய்வதானால் எங்களுக்கு மிகுந்த பலவீனம் அடைகிறது, தலித்து வாக்கு வங்கி சிதைந்து போகிறது. தலித்து பொதுச் செயலாளராக இருந்து, த விடுதலை சிறுத்தையினுடைய துணை பொதுச் செயலாளராக இருந்து திமுகவினுடைய வாக்கு திமுகவினுடைய வாக்கு வங்கிக்கு சிறுத்தைகளுடைய வாக்கு வராமல் தடுக்கக்கூடிய வேலையை நீ செய்கிறாய். நாலு சதவீத வாக்கு, ஏறக்குறைய ஆறரை கோடி பேர், ஆறரை கோடி பேரில் நாலு சதவீதம், அருணாங் இருபத்தி நாலு, இருபத்தி நாலு ரெண்டு இருபத்தாறு, இருபத்தஞ்சு இருபத்தி ஐந்து லட்சம் வாக்குகளை திமுகவுக்கு நிரந்தரமாக இருந்த வாக்குகளை நீ அதில் ஒரு சிதைவை ஏற்படுத்துகிறாய், ஒரு பிளவை ஏற்படுத்துகிறாய். எந்த காலத்திலையும் திமுக சிறுத்தைகள், அதாவது தலித்து அரசியல் ஒட்டாமல் உடைக்கக்கூடிய வேலைகளை செய்கிறாய். இது திமுக தலைமை மிக ஆடி போன சூழல். திமுக தலைமை என்பது சபரீசன், உதயநிதி ஸ்டாலின் மூன்று பேருக்கும் அரசு என்ன நடக்கிறது, அரசியல் என்ன நடக்கிறது, திமுகவுக்கு எதிராக என்ன நடக்கிறது, அதிமுக எப்படி அணி சேர்க்கிறது, அதிமுகவுக்கு யார் யார் எதிர்காலத்தை அணி சேர போகிறார்கள், இது பற்றி எந்த கவலையும் இல்லை. இப்பொழுது ஆட்சி இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, பிஜேபி எதிர்ப்பு அரசியல் இருக்கிறது. இது நம்மை க கரையேற்றும், காப்பாற்றும். நீண்ட நாள் காப்பாற்றாத, நீண்ட நாள் கரையேறாது. கருணாநிதி அவர்களே மண்ணை கவிய வரலாறெல்லாம் ஒரு இருக்கிறது. ஆனால் கருணாநிதியை விட பல இரவு காலை முதல் இரவு படுக்க போகிற வரை அரசியல் நகர்வுகளை செய்து கொண்டிருப்பார். அனைத்து கட்சியிலையும் கருணாநிதியுடைய ஆள் இருப்பார். கட்சி வேறாக இருக்கும், ஆனால் கருணாநிதிக்கு அந்த கட்சியினுடைய அத்தனை நகர்வுகளும் காலையில் வேற குறைய ஆறு மணியிலிருந்து ஒம்பது மணிக்குள்ள அந்தந்த கட்சியினுடைய நகர்வுகள் அத்தனையும் கருணாநிதி எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோ அவருடைய கவனத்துக்கு வந்துடும். உளவுத்துறையை விட வலிமையான துறை அவருடைய மூளை. இந்த அளவுக்கு அனைத்து கட்சிகளும் ஒரு ஆளை வச்சிருப்பார். அதே போல் நடராஜனை பொறுத்த வரைக்கும் ஆட்சி அமைவதற்கு, ஆட்சியை கொண்டு வருவதற்கு அவர் சில காய் நகர்த்து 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 செய்வார், நகர்வுகளை செய்வார். ஆனால் அந்த நகர்வுகளை கருணாநிதி முறியடித்து விடுவார். ஆனால் கருணாநிதி அதிகாரத்தை பயன்படுத்துவார். நடராஜன், ஜெயலலிதா நீங்கள் அவர்கள் கோடிகளை அடித்து அரசியலை பிரித்து விடுவார்கள். இந்த கருணாநிதி, ஜெயலலிதா இரண்டு பேரும் செய்த அரசியல் நகர்வுகளை இப்பொழுது அர்ஜுன் ரெட்டி செய்ய ஆரம்பித்திருக்கிறார். இதுதான் இப்போ அரசியல் வட்டாரத்தில் பே பெரும் பேச்சாக இருக்கிறது. கருணாநிதி அதிகாரத்தை பயன்படுத்துவார், ஜெயலலிதா கரன்சிகளை பயன்படுத்துவார். கரன்சிகளும் ஐந்து அதிகாரங்களும் யார் வெற்றி பெறுவார் என்று சொன்னால் கரன்சி தான் வெற்றி பெறும். ஜெயலலிதா ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக, ஓட்டுகளை பிரிக்க வேண்டும் என்பதற்காக அவர் மக்கள் நல கூட்டணி என்று விஜயகாந்தை எதிர்த்து விஜயகாந்த அரசியலில் நிர்மூலமாக்கி அவரை மூலையில் உட்கார வைத்த பொழுதே அவரை விலை கொடுத்து வாங்கி மக்கள் நல கூட்டணி அவரும் வைகோவும் ஒரு தெலுங்கு முன்னணியை உருவாக்கினார்கள் தமிழகத்திலே. இந்த வேலையை ஒரு கார்ப்பரேட்டு அர்ஜுன் ரெட்டி செய்ய ஆரம்பித்திருக்கிறார் என்பதுதான் மிகப்பெரிய வினோதம். நூறு வருட வரலாறு உள்ள பத்திரிகை ஆனந்த விகடன் இந்த ஏறக்குறைய இன்னொரு ஆறு மாதத்தில் நூறு வருடம் முடிய போகிறது. இருபத்தி நாலில் ஆரம்பித்ததா இருபத்தஞ்சில் ஆரம்பித்ததா சொல்லுகிறார்கள். ஆனால் இது அர்ஜுன் ரெட்டியினுடைய கை மாற இருக்கிறது. இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு அவர் சீனிவாசன் அர்ஜுன் ரெட்டி வசம் கொடுக்க போகிறார். இந்த ஆனந்த விகடன், ஜூனியர் விகடன் இந்த குழுமம் கட்டடங்களோடு இரண்டாயிரம் கோடிக்கு விலை பேசி அவர் அவர் கட்டுப்பாட்டுக்கு வந்து விட்டால் ஆட்டம் இன்னும் பலமாக ஆட ஆரம்பித்து விடுவார். அறிவு அறிவுபூர்வமான ஆட்கள் இல்லை, கரன்சி ரீதியான ஆட்கள். இப்பொழுது பாண்டிச்சேரி குருவி கலைச்செல்வன் அதை நிர்வாகம் செய்து வருகிறார். இனி கைமாறி பர்மா பஜார் குருவி அபுதாகிர் கைவசம் வரும். இரண்டு குருவிகள் தான், பருந்துகள் அல்ல. இவ இவரை அபுதாகிர் பர்மா பஜார் குருவி, இப்போ இருக்கக்கூடிய கலைச்செல்வன் பாண்டிச்சேரி குருவி. இரண்டு குருவிகளும் நீங்கள் ஏர்போர்ட்டில் குருவி என்ன வேலை செய்கிறான்னு உங்களுக்கு தெரியும்.
தங்கம் கடத்துவது, எலக்ட்ரானிக் பொருள் கடத்துவது, சிங்கப்பூர்லேருந்து வருகிறவர் பத்து பேரை கூட்டிகிட்டு போவான். அவனுக்கு ஒரு ஆளுக்கு தலைக்கு ஒரு இருபதாயிரம் கொடுப்பான். பத்து பேர் சாமானை கொடுத்துடுவான், சாமானை வாங்கிக்குவான். துபாயில் தங்கத்தை கொடுத்துடுவான், ஏர்போர்ட்டில் வாங்கிக்குவான். ஏர்போர்ட்டில் சரவணன் ஒரு அதிகாரி இருக்கார். அந்த அதிகாரிக்கு தான் இப்போ எல்லாம் பயப்படுறான், குருவிகள் பூரா. இப்போ அதே இரண்டு கு குருவி க குருவிகிட்ட அதிகாரம் கைமாறும். கலைச்செல்வன் குருவிட்டிருந்து அபுதாகிர் குருவிக்கு போகும், வேற ஒன்றும் நடக்காது. இரண்டாயிரம் கோடி என்பது அவருக்கு இரண்டாயிரம் ரூபா மாதிரி. அப்போது கடந்த காலத்தில் திமுக ஆட்சி காலத்தில் குமுதம் செட்டியாருடைய சொத்து வரதராஜ ஐயர் கனிமொழிக்கு விற்பதற்காக நம்ம பாதிரியார் கஸ்பார் வழியாக பேரம் பேசப்பட்டது. பேரம் பேசி அதை அப்போது இருந்த நம்ம பைனான்ஸு சிதம்பரம் செட்டியார் அவர்கள் கருணாநிதியிடம் சொல்லி அதை தடுத்து நிறுத்தினார். இல்லை என்றால் அது க கனிமொழி வசம் சென்றிருக்கும் குமுத நிறுவனம். இதே போன்ற நிலைமை குமுதத்தை நீங்கள் நாசப்படுத்திய கோசல்ராம், அவர் மரணமடைந்தார். அவருடைய ம சின்ன நாற்பத்தொம்பது வயசுல மரணம் அடைஞ்சிட்டார். குழும எடிட்டர். அவர் தான் செய்த பாவங்களுக்கு பரிகாரம் இன்னும் தேட வேண்டி இருக்கு. செட்டியாருடைய ஆட்சி நீங்கள் குமுதம் நிறுவனத்துக்குள்ளேயே போக முடியல, சொந்த சொத்தை காப்பாற்ற முடியல. இதுக்கு கோசலை போன்ற, லட்சுமணனை போன்ற, இப்போ இருக்கிற முருகேசனை போன்ற துரோகிகள் தான் கோசலுக்கு எடுபடியாக இருந்தார்கள். இந்த எடுபிடிகள் தான் ப்ரெஸ் கிளப் எடுபிடிகள். கோசலுக்கு உதவி செய்த பழைய ப்ரெஸ் கிளப் எடுபிடிகள் இவர்கள் தான் குமுதத்தை வரதராஜ ஐயருக்கு, கணக்கு பிள்ளை வரதராஜ ஐயருக்கு முற்று முழுதாக தாரை வார்த்தார்கள். இப்பொழுது வரலாறு, தமிழக அரசியல் வரலாறு, ஊடக வரலாறு அத்தனையும் அர்ஜுன் ரெட்டி வசம் வருகிறது. திமுகவிடம் எவ்வளவு பெரிய அதிகாரம் இருக்கிறதோ அதே அளவு நீங்கள் கரன்சி அதிகாரம் அர்ஜுன் ரெட்டியிடம் இருக்கிறது. கண்டிப்பாக திமுக கூட்டணியிலிருந்து உடைத்து ஜெயலலிதா எப்படி மக்கள் நல கூட்டணி என்று ஒரு கூட்டணியை விஜயகாந்த் தலைமையில் உருவாக்கி திமுக வந்துவிடக்கூடாது என்பது மட்டும்தான் நோக்கம். அதிகாரத்துக்கு வந்த பிறகு விஜயகாந்தையும் கழட்டி விட்டாங்க, எல்லாத்தையும் கழட்டி விட்டாங்க. காரணம், கொடுத்த காசுக்கு வேலை முடிஞ்சு போச்சு. இதே நிலைமை ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு இருபத்தி ஐந்தில் இந்த அதிகாரம் ஜெயலலிதாவும் கருணாநிதியும் செய்த இந்த அரசியல் சித்து விளையாட்டுக்களை நீங்கள் அர்ஜுன் ரெட்டி செய்ய ஆரம்பித்திருக்கிறார், செய்வார். திமுகவுக்கு நீங்கள் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது. அதிமுக ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒன்றரை சதவீதத்தில் ஆட்சி அமைஞ்சது. தொண்ணூற்றி அஞ்சு எம்எல்ஏக்களை பெற்று திமுக அதிகாரத்துக்கு வர முடியல. இதே நிலைமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடி ஆட்சி அமைப்பு அமைப்பதற்காக நீங்கள் அர்ஜுன் ரெட்டி நேரடியாகவோ மறைமுகமாகவோ களமிறங்குவார். விஜயும் ஆதரவு கொடுப்பார். நீங்கள் ஐம்பது டேட்டா நபர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் இருந்து நீங்கள் திமுகவை பலவீனப்படுத்துவது எப்படி என்று எடப்பாடிக்கும் விஜய்க்கும் டேட்டாக்களை பகிர்வார்கள். அத்தனை சமூக தலைவர்களும் அரசியல் தலைவர்களும் அத்தனை பேரும் திமுகவிலிருந்து பிரித்தெடுக்கப்படுவார்கள். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் நீங்கள் சபரீசனுடைய பெண் நிறுவனம் வந்தாலும் சரி, பெண் குயின் நிறுவனம் வந்தாலும் சரி, மக்கள் மிக திமுக மீது எதிர்ப்பு மனநிலையில் இருக்கிறார்கள். காரணம், ஆட்சி அதிகாரம் மூன்று பேரும் கவனம் செலுத்துவதே இல்லை. பதினெட்டு கோடி ரூபாய்க்கு கட்டப்பட்ட பாலம் அடித்து கொண்டு போகுது மூணே மாசத்துல. இதுதான் திமுக அரசினுடைய நிர்வாக லட்சணம். ஐந்து அதிகாரிகள், இந்த ஐந்து அதிகாரிகள் நீங்கள் முழுக்க முழுக்க டெல்லியிலிருந்து வர உத்தரவுகளை செயல்படுத்துகிறார்கள். செயல்படுத்தவில்லை என்றால் அவர்கள் திகார் ஜெயிலில் இருக்க வேண்டியிருக்கும். காரணம், இந்த ஐ ஐந்து அதிகாரிகளும் மிகப்பெரிய அதிகாரமிக்க வசதி மிக்க அதிகாரியாக மாறிவிட்டார்கள். ஆக அர்ஜுன் ரெட்டியினுடைய ஆட்டம் இனிமேல் ஆரம்பமாக போகிறது. அது அதிமுக vijay நீங்கள் ஆறு மாத காலம் அந்த அர்ஜுன் ரெட்டியை பதவி நீக்கி இருப்பது ஒரு வரலாற்று செய்தியாக இருந்தாலும் அர்ஜுன் ரெட்டி திருமாவோடும் தொடர்பிலே இருப்பார், திருமாவோடும் பேசி கொண்டிருப்பார், விஜயோடும் தொடர்பில் இருப்பார், எடப்பாடியோடும் தொடர்பில் இருப்பார். திமுகவை நோக்கி அவர் இருபத்தி நான்கு மணி நேரமும் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய இளைஞன், இன்னும் சொல்லப்போனால் உடற்பயிற்சி செய்யக்கூடிய இளைஞன், கட்டுமஸ்தான இளைஞன், கரன்சி வைத்திருக்கிற இளைஞன், இப்படி பல முகங்கள் உள்ள அந்த நபர் கண்டிப்பாக அவர் திமுக ஆட்சியை க முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு அண்ணா திமுக ஆட்சியை தொடக்க புள்ளியாக்குவதற்கான அத்தனை வேலைகளையும் ஒரு வருட காலம் இந்த வருகிற இருபத்தி ஆறாம் ஆறாம் வருடம் இதனுடைய ரிசல்ட், இதனுடைய இந்த பணியினுடைய அனைத்து பலன்களும் நீங்கள் தேர்தல் முடிவுக்கு முன்போ தேர்தல் முடிவுக்கு பின்போ பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆக ஆனந்த விகடன் நிறுவனம் இரண்டாயிரம் கோடியை எடுத்துக்கொண்டு நியூயார்க்கில் அவரோடு மகள் நியூயார்க்கில் இருக்கிறார், அவர் ஒரு பத்திரிகையாளராக இருக்கிறார். அங்கு சென்று சீனிவாச ஐயங்கார் செட்டில் ஆகுவதற்கு நிர்மலா சீதாராமன் வசம் பேரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நேரங்கள் நடந்து நடந்து கொண்டிருக்கிற பொழுது நீங்கள் பேரம் முடிந்துவிடும். இரண்டாயிரம் கோடியோடு அவர் நியூயார்க்கில் கொண்டு நியூயார்க்கில் தன்னுடைய கடைசி காலத்தை கழிக்கப் போகிறார். பாலசுப்பிரமணியனும் அமெரிக்காவிலே கழித்தார். இதே போன்று சீனிவாசனும் ஆனந்த விகடன் நிறுவனத்துக்கு முழுக்கு போட்டுவிட்டு அர்ஜுன் ரெட்டியிடம் கொடுத்து விட்டு அவரும் நியூயார்க்கில் அமெரிக்கா ஆனந்த விகடன் இனிமேல் அமெரிக்கா செல்ல போகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.